अग्न आयाहि वीतये गृणानो हव्यदातये निहोता सत्सि बर्हिषि।
ஓம் அக்ன ஆயாஹி வீத்தயே கிருணானோ ஹவ்யதாத்தயே நிஹோதா சத்சி பர்ஹிஷி. இது வந்து காயத்ரி சந்தத்தில் அமைந்த முதல் சாமவேத மந்திரம், சாமவேத மந்திரம் நம்பர் ஒன். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த ரகசியங்கள் நிறைந்த வேதம் வந்து சாமவேதம். இருக்கிறதுலே சின்ன வேதம் சாமவேதம், இருக்கிறதுலேயே ரொம்ப ஆழ்ந்த ரகசியம் அடைந்த வேதம் சாமவேதம், ஆழ்ந்த ரகசியம் உள்ள வேதம். இது வந்து உபாசனை காண்டம். ரிக்வேதம் வந்து ஞான காண்டம், யஜுர்வேதம் கர்ம காண்டம், சாமவேதம் உபாசனை காண்டம், அதர்வவேதம் விஞ்ஞான காண்டம். விஞ்ஞானம்னா ரியலைசேஷன். மூணு வேதங்களை அத்தியனம் பண்ணி நம்ம அதர்வேதத்துக்கு அத்தியனம் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு பிரம்மத்தின் அனுபூதி கிடச்சிரும், பிரம்மத்தை நாம் உணர்ந்து விடுவோம். அதனால தான் பிரம்ம வேதம்னு சொல்லுவாங்க அதர்வேதத்தை. யாராவது ஒருத்தர் தினசரி வேத அத்தியனம் பண்ணி குருகுலத்தில் குருநாதருடைய சரணத்தில் உட்கார்ந்து முப்பத்தாறு வருஷம் யாராவது ப பன்னெண்டு வருஷம் ஒரு வேதம், ரிக்வேதம் பன்னெண்டு வருஷம், யஜுர்வேதம் பன்னெண்டு வருஷம், சாமவேதம் பன்னெண்டு வருஷம் அத்தியனம் பண்ணால் அதர்வேதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே பிரம்ம பிரம்ம பிராப்தி ஆகிடும், பிரம்மத்தை உணர்ந்து விடுவார் அவர். அதனால்தான் அதர்வேதத்துக்கு பிரம்ம வேதம்னு பேர். விஞ்ஞான காண்டம். விஞ்ஞானம்னா ரியலைசேஷன், ஞானத்தை விஞானம், <clears throat> ஞானத்தை உணர்வது விஞ்ஞானம். எந்த ஞானத்தை நம்ம வந்து வேதத்தில் கற்றுக்கிறோமோ அந்த ஞானத்தை உணர்ந்து விட்டால் அது விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்தை பற்றி இறைவனுடைய அனுபூதி எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுகிற வேதம் வந்து அதர்வேதம். சாமவேதம் வந்து உபாசனை காண்டம். உபாசனைனா வந்து இறைவனை எப்படி வந்து அஷ்டாங்க யோகத்தின் மூலமாக உபாசனை செய்வது அப்படிங்கிற விஷயம், சீக்ரெட்ஸ் வந்து சாமவேதத்தில் இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லுவார், வேதானாம் அகம் சாமவேதஹ அஸ்மி. நான் வந்து வேதத்தில் சாமவேதம், அதாவது அவருக்கு ரொம்ப பிரியமான வேதம் சாமவேதம். நிறைய பேர் வந்து இன்றைக்கி சொல்லுவாங்க, நான் சாமவேதம், நான் ரிக்வேதம், நான் யஜுர்வேதம்லாம் சொல்லுவாங்க. சவுத் இந்தியாவில் போய் பார்த்தீங்கன்னா நான் நான் சாமவேதி, எங்கள் எங்கள் ஃபேமிலி வந்து சாமவேத ஃபேமிலின்லாம் சொல்லுவாங்க. அதனால் ஒரு யூஸும் கிடையாது. ஃபேமிலி சாமவேத ஃபேமிலியாக இருந்து நம்ம கோவிலுக்கு போய் உபாசனை செய்கிறோம், வேதத்திற்கு எதிராக உபாசனை செய்கிறோன்னா அதில் என்ன யூஸ்? சாமவேதம்னு சொல்லி என்ன பெருமை சொல்லுங்கள். ஸோ சாமவேதம் வந்து சாமவேதத்தில் இப்போ முதல் மந்திரம் பாருங்கள், எவ்வளோ சீக்ரெட் பாருங்கள். சாமவேதத்தில் இறைவன் சொல்கிறாரு, அக்ன ஆயாஹி. இறைவன் வந்து நம்ம கூப்பிட்றோம், ஆயாஹி, ஏ இறைவா எனக்குள்ள நீ வந்து காட்சி அளித்து விடு. ஆயாஹி வா, வந்துரு, எனக்குள்ள நீ வந்து, எனக்குள்ள நீ ஆல்ரெடி இருக்க, ஆனால் உன்னை நான் உணரல. இறைவன் சொல்கிறாரு அக்னி, அந்த இறைவனுடைய பேர் அக்னி, என்னுடைய பேர் அக்னி. இந்த மந்திரத்தில் இறைவனுடைய பேர் அக்னி. அக்னினா என்ன அர்த்தம்? சர்வ அக்னிஹி சர்வஜ்ஞ சர்வ வியாபக சர்வ சுக் பிராபக சர்வ பிரகாசமய சர்வ பிரகாசக பரமாத்மா இதி அக்னி. இந்த அக்னிங்கிற ஒரு வார்த்தையில் எவ்வளோ பேர் இருக்கு பாருங்க. இறைவனுடைய பேர் சர்வ அக்னி. உலகம் வந்து பிரளயத்தில் இருக்கும்பொழுது, பிரளயம் இந்த உலகம் இல்லை, உலகம் முழுசாக பிரளயத்தில் இருக்குது, பிரகிருதி ஸ்டேஜில் இருக்குது, மூல தத்துவத்தில் இருக்குது உலகம். அப்போ வந்து உயிர்த்திருக்கும் அந்த இறைவன் பேர் அக்னி. அதனால்தான் இறைவன் சர்வ அக்னிஹி, சர்வ எல்லாத்திலையும், சர்வனா எல்லாத்தோடையும், அக்னிஹி முதன் முதலானவன், ஆதி பகவன்லாம் சொல்கிற பாருங்களேன், முதலானவன் பரமேஸ்வரன், சர்வ அக்னிஹி. சர்வஜ்ஞ, சர்வஜனா இறைவனுடைய ஞானம் வந்து கம்ப்ளீட்டான ஞானம். சர்வஜ்ஞ பீஜம்னு ஒரு சூத்திரம் ஒரு யோக சூத்திரத்தில், தத்ர நிரதீஷயம் சர்வஜ்ஞ பீஜம். இறைவனுக்குள்ள சர்வஜ்ஞதாவுடைய பீஜம் இருக்குது. பீஜம்னா வந்து பீஜம்னு சொல்கிறோம் பாருங்கள், விதை. இறைவன் வந்து ஏன் சர்வஜ்ஞதானா இறைவனுடைய பீஜம், இறைவனுடைய விதை சர்வஜ்ஞம். வயலில் வயலில் வந்து ஏதோ ஒன்று நடுறோன்னா, இப்போ வந்து உருளைக்கிழங்கு நடுறோன்னா அதுலேருந்து வெளில வருது உருளைக்கிழங்கா இருக்கும். உருளைக்கிழங்கு விதை விதைக்கிறோம் உருளைக்கிழங்கு, அதுலேருந்து திராட்சை பழம் வராது, அதுலேருந்து வந்து அவரைக்காய் வராது, அதுலேருந்து வந்து வெங்காயம் வராது, உருளை தான் வரும். ஏன்னா அதோடைய விதை உருளை உருளை விதை. ஸோ இறைவனுடைய விதை என்ன விதை? சர்வஜ்ஞ, எல்லாத்தையும் அறிந்தவன், எல்லாத்தையும் அறிபவன். ஏன் அறிபவன்? சர்வ வியாபகன். இறைவனுக்கு ஏன் எல்லாமே தெரியும்? ஏன்னா இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கார். இந்த இடத்துல மட்டும் இல்லை, இப்போ நான் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், இந்த ரூமில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியறது. இறைவன் இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் அங்கேருந்து பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க வேற ஒரு இடத்துல உட்கார்ந்து, அந்த உங்கள் ரூமில் என்ன இருக்குன்னு இறைவனுக்கு அதே சமயத்தில் தெரியும். இறைவன் எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்து இருக்கதா இருக்கிறதுனால இறைவன் சர்வஜ்ஞ. அதே மாதிரி சர்வ சுக பிராபக, இறைவனை இறைவன் சுகஸ்வரூபன். பாருங்க, அக்னிங்கிற ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ அர்த்தம் பாருங்க. சர்வ சுக பிராபகன், அந்த இறைவனை நாம் துதிப்பதால், உபாசனை செய்வதால், சாமவேதத்தின் மூலமாக உபாசனை செய்வதால் அந்த இறைவன் சகல சுகங்களையும் நமக்கு அளிப்பவன். சக சகல சுகங்கள்னா எந்த சுகம்? இந்திரிய சுகம் கிடையாது. இந்திரிய சுகம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா இந்திரிய சுகம் நம்ம அனுபவிச்சா buy one get four free. Patanjali முனிவர் சொல்லுவார், buy one get four free, buy one Sukh get four துக் ஃப்ரீ. ஸோ பட் இறைவன்கிட்ட வந்து துக்கமே கிடையாது, இறைவன்கிட்ட சுகம் மட்டுமே. ஸோ மோட்ச சுகத்தை அளிக்கும் பரமேஸ்வரனால் இறைவனுடைய பேர் அக்னி இந்த மந்திரத்தில். சர்வ ஞானி, சர்வ வியாபகன், சர்வ சுக பிராபகன், சர்வ அக்னி, அப்புறம் சர்வ பிரகாசமய.
இந்த உலகத்துக்கு வந்து ஒளி கொடுத்தவன் பரமேஸ்வரன், ஒளி கொடுப்பவன் பரமேஸ்வரன். இறைவனுடைய சக்தினால தான் வந்து பிரகிருதிக்கு ஒளி ஏற்படுறது. பிரகிருதிக்கு வந்து இப்போ விளக்கு இருக்குது, திரி இருக்குது, நம்ம தீக்குச்சியால் அதை ஏற்றினா தான் அது எரியும். எவ்வளோ தான் பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் டிஎன்டி ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் இருந்தாலும் அந்த எக்ஸ்ப்ளோசிவை வெடிக்க வைக்கிறதுக்கு நமக்கு வெளியிலேருந்து ஒரு நெருப்பு பொறி வேணும். ஸோ இந்த உலகத்தில் வந்து பிரகிருதியில் வந்து எரிபொருள் இருக்குது, பிரகிருதி எரியக்கூடிய தன்மை உடையது. ஆனால் பிரகிருதிக்கு வெளியிலேருந்து எரிபொருள் தேவை, அதை எரிய வைக்கணும், தீ தீக்குச்சி தேவை. அந்த தீயை அழிப்பவன், அந்த ஒளியை அழிப்பவன் பரமேஸ்வரன். சர்வ பிரகாசமய, சர்வ பிரகாசக. இந்த பரமேஸ்வரனை நாம் அக்ன ஆயாகி, பரமேஸ்வரா நீ எனக்குள் தோன்றிவிடு, நீ தான் எல்லாமே, நான் உன்கிட்ட சரண சரணாகதி ஆயிட்டேன். காலையில் எழுந்த உடனே இந்த மந்திரத்தை வந்து தினசரி கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக உபாசனை நடக்கும். இந்த மந்திரத்தை வந்து நம்ம உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டு கேட்ட பிறகு நம்ம வந்து நாம ஜபம் செஞ்சோம், இல்லாட்டி நம்ம வந்து காயத்ரி ஜபம் செஞ்சோம்னா அருமையாக வரும் நம்மளுடைய தியானம். ஏன்னா இறைவனுடைய ஸ்துதி இதில் இருக்குது. அக்ன ஆயாகி, இறைவனை கூப்பிடுறோம். எதற்காக கூப்பிடுறோம்? கிருணானக வீத்தையே. கிருணானக எதற்காக இறைவா நீ எதற்காக என்கிட்ட வரணும்? கிருணானக கர்த்தவிய கர்மங்கள் நான் என்னென்ன செய்யணும், என்னென்ன கர்த்தவிய கர்மங்கள் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு, நான் ஒரு ஆணாக பிறந்துட்டேன், ஒரு பெண்ணாக பிறந்துட்டேன், கிரகஸ்தரில் இருக்கேன், இல்லாட்டி பிரம்மச்சாரியத்தில் இருக்கேன், இல்லாட்டி வானப்பிரஸ்தத்தில் இருக்கேன், இல்லாட்டி சன்னியாசியாக இருக்கேன், என்னுடைய கர்த்தவிய கர்மம் என்ன? நான் ராஜாவாக இருக்கேன், நேதாவாக இருக்கேன், மந்திரியாக இருக்கேன், என்னுடைய கர்த்தவியம் என்ன இந்த உலகத்தில், நான் ஏன் பிறந்தேன் இந்த உலகத்தில், என்னுடைய கர்த்தவிய கர்மத்தை உபதேசம் செய்ப செய்பவன் கிருணானக. நம்ம கர்த்தவியம் என்ன, நம்மளுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தை உபதேசிப்பதால் இவன் வந்து கிருணானக இங்கே. அது மட்டும் இல்லாமல் எதற்காக நீ எனக்குள்ளே தோன்றிவிடு? வீத்தையே. வீத்தையனா வந்து என் வாழ்க்கையில் ஒரு பிரகதி வேணும், ஒரு மூமெண்ட் வேணும். என் வாழ்க்கையில் நான் வந்து ஸ்பிரிச்சுவலாக அட்வான்ஸ் ஆகணும். என்னுடைய விச்சா என்னுடைய நான் வந்து சிந்திக்கின்ற விஷயங்கள் வந்து நல்ல சிந்தனையாக மாறணும். எனக்கு எனக்குள்ள காம சிந்தனை அதிகமாக இருக்குது, எனக்குள்ள குரோத சிந்தனை அதிகமாக இருக்குது, அது வேண்டாம் எனக்கு. நான் வந்து எனக்கு உள்ள சிவ சிவசங்கல்ப மஸ்து வேணும், நல்ல சிந்தனை வேணும். நல்ல சிந்தனை யார்கிட்ட இருக்கோ அவன் தான் நல்ல கர்மம் செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி வீத்தையன்னா என்ன அர்த்தம்னா, எனக்குள்ள நல்ல சிந்தனை வர வேண்டும், எனக்குள்ள நல்ல ஞானம் பிறக்க வேண்டும், எனக்குள்ள வந்து என்னுடைய ஹிருதயத்தில் வந்து நல்ல குணங்கள் இருக்க வேண்டும், நான் பர உபகாரியாக இருக்கணும்.
நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து நம்மளை எதிர்பார்ப்பாங்க. ஆஹா, இப் இப்படிப்பட்ட ஒரு மனிதன் என் வீட்டுக்கு வர வேண்டும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி எனக்குள்ள குணம் இருக்கணும். சில பேர் வீட்டுக்குள்ளே போனால் ஏன்டா வந்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வருவாங்க. நான் மெட்ராஸில் எங் எங்கள் வீட்டில் பழைய வீட்டில் இருக்கும்பொழுது வந்து டெய்லி வருவாங்க, காஃபி சாப்பிட்டு போவாங்க. எனக்கு மனசுக்குள்ளே இருக்கும், எதற்காக வராங்க இவங்க, வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க, அனாவசியமாக பேசுகிறாங்கன்னு தோணும் எனக்கு மனசில். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வீட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி ஒரு நபர் நம்ம வீட்டுக்கு வரணும், தினசரி வரணும், அடிக்கடி வரணும். அந்த மாதிரி சத்குணத்தை அளிக்கும் அந்த பரமேஸ்வரா, ஹே பரமேஸ்வரா, சத்குணத்தை எனக்கு அளிப்பதற்காக நீ வந்துவிடு, என்னுள் தோன்றிவிடு. அப்புறம் பாருங்க, எனக்கு வந்து உன்மேல ஸ்நேகம் ஏற்பட வேண்டும், உன்மேல காதல், உன்மேல பாசம் ஏற்பட வேண்டும். நீ யாருன்னு எனக்கு தெரியணும். நீ வந்து சர்வ வியாபியாக இருக்க, சர்வ ஞானியாக இருக்க, ஆனால் உனக்கு உன் மேலே எனக்கு காதல் இது வரைக்கும் ஏற்படலை. ஸோ நீ எனக்குள்ளே தோன்றி விட்டு எனக்கு உன் மேலே பாசம் ஏற்படணும், காதல் ஏற்பட வேண்டும். நம்ம வந்து இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற பொருட்களை காதலிக்கிறோம். ஒரு ஒரு பொருள் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஃபோன் இருக்குன்னா அந்த ஃபோன் மேலே எனக்கு ஆசை, ஃபோன் மேலே ஒரு பாசம், ஐபேடு மேலே, மொ கேமரா மேலே, இது எல்லாத்து மேலே எனக்கு பாசம். அதே மாதிரி மனைவி மேலே பாசம், பெண் பெண் குழந்தை அவன் மேலே பாசம், ஆண் குழந்தை அவன் மேலே பாசம், அம்மா அப்பா மேலே பாசம், இறைவன் மேலே பாசமே இல்லை. இது எல்லாத்தையும் கொடுக்கும் அந்த பரமேஸ்வரன் மேலே பாசம் இல்லை. ஸோ இறைவா, எனக்குள்ள அந்த ஸ்நேக பாவனையை நீ உற்பத்தி பண்ண வேண்டும், அதற்காக நீ என்னுள் தோன்றிவிடு. பாருங்க பிரார்த்தனை பாருங்க, சின்ன மந்திரம் எவ்வளோ பெரிய பிரார்த்தனை பாருங்க. அதே மாதிரி வந்து எனக்குள்ள இருக்கிற அஜ்ஞானங்கள், காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம், வம்பு பேசுறது விஷயம், இந்த இங்கேருந்து அங்கே கேட்டு அங்கேருந்து அவன்கிட்ட ஃபோன், ஒருத்தன்ட்ட பேசின உடனே இன்னொருத்தன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறது, இந்த மாதிரி ஒம்பு பேசுகிற தன்மை என்கிட்ட இந்த விலக்கி விடு பரமேஸ்வரா, அதனால் நீ என்னுள் தோன்றிவிடு. வீத்தையேங்கிற ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ அர்த்தம் பாருங்க. அதே மாதிரி வந்து ஹவ்யதாத்தையே, எந்தெந்த பதார்த்தங்கள் எனக்கு தேவையோ, என்ன பத பதார்த்தம் நமக்கு தேவை வாழ்க்கையில், என்ன தேவை? சிரேஷ்ட புத்தி, சிரேஷ்ட ஞானம், உத்தம புத்தி, உத்தம கர்மம், உத்தம ஞானம், உத்தம தர்மம், உத்தம தனம் தேவை நமக்கு எல்லாமே. ஹவ்ய தாத்தையை, இந்த ஹவ்ய பதார்த்தங்களை எனக்கு நீ அளித்து அதற்காக என்னுள் தோன்றிவிடு பரமேஸ்வரா. எனக்குள்ள நீ தோன்றிவிட்டாய் என்றால் நம்மளுடைய ஞானம், நமக்கு வந்து புத்தி சுத்தமாக இருந்து பாருங்களேன். புத்தி சுத்தமாக இருந்தால் நம்மளுடைய கர்மங்களும் சுத்தமாகும். கர்மங்கள் சுத்தமானா நம்ம செய்கின்ற வேலையில் வந்து நமக்கு நல்ல லாபம் ஏற்படும். நம்ம நமக்கு வருகின்ற அந்த தனத்தை வந்து நம்ம ஒழுங்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ ஹவ்ய தாத்தையே, ஹவ்ய பதார்த்தங்களை எனக்கு நீ அளித்திடு, அதற்காக என்னுள் தோன்றிவிடு பரமேஸ்வரா. அது மட்டும் ஹோதா பர்ஹிஷி நீ சத்சி. ஹோதா, ஹோதானா வந்து சக்தி, பலத்தை எனக்கு அளித்து விடு. எது என்னுடைய பலமோ அந்த பலத்தை நீ சேர்த்து விடு. எது என்னுடைய பலஹீனமோ, நான் வந்து இறப்பை பார்த்து பயப்படுறேன், நாளைக்கு என்ன நடக் நடக்குமோ, ஆஃபீஸில் என்ன நடக்குமோ, பிஸ்னஸில் என்ன நடக்குமோ அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து நான் பலஹீனமாக ஆறேன், பயப்படுறேன், பயத்தில் இருக்கேன். இந்த பயத்தை என் என்கிட்ட நீ பிரிச்சிடு. ஹோதா, ஹோதானா சக்தி பிரதானம் செய்பவன் பரமேஸ்வரன். சக்தியை கொடுத்து எதெல்லாம் நம்மளை பலவீனமாக ஆக்கிறதோ அந்த விஷயத்தை வந்து எடுத்து எறிவதற்காக என்னுள் தோன்றிவிடு பரமேஸ்வரா. எங்கே தோன்றிவிடு? நீ சத்சி பர்ஹிஷி, அந்தரிக்ஷத்தில். பர்ஹிஷினா என்ன அர்த்தம்னா அந்தரிக்ஷம், ஸ்பேஸில் தோன்றிவிடு. வெளியில் இருக்கிற ஸ்பேஸ் இல்லை, ஹிருதய ஹிருதயத்தில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ இந்த ஹார்ட் இருக்கு பாருங்க, செஸ்ட்டில் வந்து ஹார்ட் இருக்குது பாருங்கள், லங்ஸில் லங்ஸில் ஹார்ட் இருக்குது. ஹார்ட் வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்தரிக்ஷம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல எனக்குள்ள நீ தோன்றி விட்டு, இப்போ இறைவன் வந்து இப்போ யோகி கிட்ட போய் கேட்டிங்கன்னா இறைவன் ப பரமானந்த ஸ்வரூபின்னு சொல்லுவாங்க யோகி. ஏன்னா அவங்களுடைய அந்த ஸ்பேஸில் வந்து இறைவன் தோன்றி விட்டான். எப்பொழுதுமே யோகிகள் ஆனந்தத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு யோகிக்கு உடம்பு சரியில்லை, சப்போஸ் ஜுரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஜுரமாக இருக்குது, கோல்டு இருக்குது, தலைவலி இருக்குது, திடீர்னு ஃபீவர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட வந்து யோகி ஆனந்தத்தில் இருப்பார். ஏன்னா அவருக்குள்ளே இறைவன் இருக்கார். ஸோ இறைவா என்னுடைய பர்ஹிஷி, பர்ஹிஷி என்னுடைய இருதய ஆகாசத்தில் வந்து நீ சத்சி வந்து உட்காந்துரு. நீ ஆல் நீ ஆல்ரெடி அங்கே இருக்க, ஆனால் நீ நீ இருக்கங்கிற விஷயத்த எனக்கு இன்னும் புரியல எனக்கு. ஸோ இது வந்து இது வந்து உபாசனை காண்டம் பாருங்கள். சாமவேதத்தில் வந்து இறைவனை எப்படி பிராப்தம் செய்யறது, இறைவன் எங்கே இருக்கிறாரு, இறைவனுடைய குணம் என்ன, இறைவனை வந்து எப்படி உபாசனை செய்யறதுங்கிற ரகசியம் சாமவேதத்தில் இருக்குது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட் ஒரே ஒரு மந்திரத்தில் இறைவனுடைய குணம் எப்படி இருக்குது பாருங்கள், இவ்வளோ பெனிஃபிட் மந்திரத்தில். ஸோ நீ சத்சி வந்து என்னுடைய ஹிருதய ஆகாசத்தில் வந்து நீ அமர்ந்து விடு ஹே பரமேஸ்வரா, எனக்கு ஞானம் அளிப்பதற்காக சிரேஷ்ட புத்தி, சிரேஷ்ட பலம், சிரேஷ்ட தர்மம். நான் வந்து என்றைக்குமே அதர்ம காரியம் செய்யக்கூடாது, நான் எப்பொழுதுமே தர்ம காரியம் செய்ய வேண்டும். அந்த ஞானத்தை நான் எப் எனக்கு சுச்சுவேஷன் வந்துடுத்து, இந்த சுச்சுவேஷனில் நான் அதர்மம் செஞ்சே ஆகணுங்கிற சுச்சுவேஷன் வந்தாலும் நான் த அதர்மம் செய்யாமல் தர்மத்தை செய்வதற்கான ஞானத்தை எனக்கு அளித்து விடு. அப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனை இறைவன்ட்ட இந்த மாதிரி நம்ம பிரார்த்தனை செஞ்சு உபாசனை செஞ்சால் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? இறைவன் நமக்குள்ளே தோன்றி விடுவார். ஸோ குருநாதர் சொல்லுவார், அக்ன ஆயாகி, பரமேஸ்வரா ஆயாகி, வெளியிலேருந்து வர வேண்டாம், இறைவன் உள்ளே ஆல்ரெடி இருக்கார், உள்ளுக்குள்ளே வந்து உனக்கு காட்சி அளிப்பார், தோற்றம் அளிப்பார், அவர் தோன்றி விடுவார் உனக்குள்ள அப்படிங்கிற விஷயத்தை குருநாதர் சொல்லுவார் அடிக்கடி.
ஸோ அக்ன ஆயாஹி வீத்தையே, வீத்தையேங்கிற ஒரு வார்த்தை பாருங்கள். அதே மாதிரி கிருணானோ, என்னுடைய கர்த்தவிய கர்மம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நான் உபதேசம், எனக்கு நீ உபதேசம் செய், நான் என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யணும். ஸோ எல்லா விஷயத்தையும் டோட்டலாக ஒரே மந்திரத்தில் இறைவன் சொல்லியிருக்கார் பாருங்கள். இதுதான் வந்து சாமவேதத்துடைய எல் எந்த மந்திரம் எடுத்தாலும் நிறையா ரகசியங்கள் இருக்கும். நான் ஒரு வீடியோ போட்டேன் கொஞ்ச நாள், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் முன்னாடி. அந்த காட்டில் மான் வந்து தாகமாக இருக்குது. அந்த மான் வந்து அடிக்கிற வெயிலில் அதுக்கு அவ்வளோ தாகம் எடுக்கிறது, போய் தேடி போய் தண்ணியை கண்டுபிடிச்சிரும். அந்த மந்திரம் திருப்பி கேளுங்க முடிஞ்சா. ஸோ அந்த மாதிரி ரகசியம் நிறைந்த விஷயங்கள்லாம் சாமவேதத்தில் இருக்குது. ஸோ இந்த மந்திரத்தை தினசரி ஒரு அஞ்சு நிமிஷம் கேளுங்க. அஞ்சு நிமிஷம் கேட்ட பிறகு தியானத்தில் உட்காருங்க. தியானத்தில் உட்காந்திங்கன்னா அந்த மந்திரத்தை கேட்கும்பொழுது நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ண பாருங்கள். இறைவனுடைய தியானம் செய்யும்பொழுது ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சுக்கிறது என்னென்னா, பிச்சை கேட்கணும் இறைவன்கிட்ட. ஹே இறைவா, என்கிட்ட எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவாத்மாக்கள் சேர்ந்தும் ஒரு சின்ன அணுவை கூட நஸ் நகர்த்த முடியாது. ஜீவாத்மாவுக்கு அவ்வளோ கூட பலம் கிடையாது, பலகீனமான ஜீவாத்மா. ஸோ நம்ம வந்து எதற்காக அகங்காரம் இருக்கணும் நமக்கு? நமக்கு வந்து எதற்காக வந்து இந்த போலியான அகங்காரம் அகம்பாவம் எதற்காக இருக்கணும்? இருக்கவே வேண்டாம், தேவையே இல்லை. இறைவன்கிட்ட எஸ்பெஷலாக, மற்றவங்கிட்ட நீ காக்கிறது காமிக்கிறது கூட தப்பு, பட் இறைவன்கிட்ட ஸ்பெஷலாக நமக்கு அகங்காரம் இருக்கணும். இறைவன்கிட்ட நம்ம பிச்சை கேட்கணும், ஞான பிச்சை கேட்க வேண்டும் இறைவன்கிட்ட. ஸோ அந்த மாதிரி ஒரு மந்திரம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.
अग्न आयाहि वीतये गृणानो अव्यदातये निहोता सस्य बर्हिषि। अग्न आयाहि वीतये गृणानो अव्यदातये निहोता सस्य बर्हिषि। अग्न आयाहि वीतये गृणानो अव्यदातये निहोता सस्य बर्हिषि।